பொதுவாக பக்கவாதம் சரியாகணும்னா நம்ம பிரெயின் வந்து ரெஸ்பாண்ட் ஆகணும். நம்ம எதை நினைக்கிறோமோ, கையை மடக்கணும்னு நினைக்கிறோம், காலை மடக்கணும்னு நினைக்கிறோம், நீட்டணும்னு நினைக்கிறோம் அப்படின் போது நம்ம நினைக்கக்கூடிய ஃபங்க்ஷன் வந்து பிரெயினுக்கு போகணும். இப்போ மோட்டார் ஃபங்க்ஷன், அதாவது நம்ம ஒரு கமாண்டை கொடுக்குறோம், உடனே கையை மடக்கிறோம், காலை மடக்கிறோம், நீட்டுறோம். அப்போ இது வந்து நார்மலாக உள்ளவங்களுக்கு உடனே வரும். பக்கவாதம் வந்து பிரெயினில் அஃபெக்ட் ஆயிருக்கு. அப்போ அங்கே வந்து பிரெயின் வந்து முறையாக வேலை செய்யலை. அப்போ நியூரான்ஸ் வந்து சரியாக ஒர்க் ஆகலை, அதிகமான நியூரான் போகலை நமக்கு. அப்போ அந்த செயல் தடைப்படுது. அப்போ பிரெயின்ல இருந்து நம்ம கமாண்டை எடுத்து கீழே கொண்டுட்டு போறதை வந்து நம்ம மோட்டார் ஃபங்க்ஷன் சொல்றோம், டிசென்டிங் ட்ராக்ட்னு சொல்றோம். அப்போ இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் என்ன அப்படின்னா நம்ம பிரெயின்ல உள்ள அனாட்டமிக்கலா நம்ம உடம்புக்குள்ள வந்து நடக்குது பிசியாலஜி. அதாவது நம்ம உடம்புல கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த ஃபங்க்ஷன் வந்து முறையா நடக்காத நிலைக்கு தான் இந்த பக்கவாதம்ன்ற நிலைக்கு போறோம். ஏன்னா நம்ம பிரெயின் தான் வந்து கண்ட்ரோலிங் சிஸ்டம், பிரெயின் தான் நம்ம கவர்னிங் சிஸ்டம். எல்லாத்தையும் செயல்படுத்துறது, கண்ட்ரோல் பண்றது, நம்மளை நார்மலா வச்சுக்கிறது எல்லாமே. இப்போ பார்த்தீங்க பக்கவாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம், அதாவது இப்போ ரைட் சைடு அஃபெக்ட் ஆச்சுன்னா லெஃப்ட் சைடு போயிடுது, லெஃப்ட் சைடு ஆச்சுன்னா ரைட் சைடு போயிடுது. அப்போ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரெயின்ல வந்து நம்ம சொல்லுவோம், அந்த பிரெயினை வந்து ரெண்டா பிரியும், ஹெமி. அப்போ லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின், இது ரெண்டையும் சேர்க்கிறது மிட் பிரெயின். அது கீழே பான்ஸு, அதுக்கப்புறம் மெடுலா, அதுல இருந்தா அந்த நரம்பு லெஃப்ட் ரைட்டா பிரிஞ்சு போகுது. அப்போ அதுக்கப்புறம் நம்ம தண்டுவடம் இணையுது. அப்போ நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம்ல, அப்போ நம்மளோட தண்டுவடத்திலிருந்து பிரெயின், இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், ஸ்பைனும் பிரெயினும் சேர்ந்ததை தான் வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்றோம். ஸ்பைனிலேருந்து பிரிகிறத வந்து ஸ்பைனல் நர்வ்ன்றோம், அதுலேருந்து பிரிகிறத பெரிபெரல் நர்வ்னு சொல்றோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒர்க் ஆகணும். ஒர்க் ஆகும்போது தான் நம்ம வந்து முழுமையாக செயல்பட முடியும். இது பாதிக்கிறதுனால தான் நம்ம stroke, இது இரத்த குழாய் அடைப்புனால வரலாம். அதான் செரிப்ரோ வாஸ்குலர் ஆக்சிடென்ட் பிரெயின். அப்போ அந்த செரிப்ரம் பாதிக்கப்படுது. அப்போ நம்ம மூளை பார்த்தீங்கன்னா பெரும் பகுதி பார்த்தீங்கன்னா செரிப்ரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளட் வெசல் வேலை செய்யுது. என்ன முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% பிரெயினுக்கு வந்து சப்ளை வந்து நம்ம கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லுவோம். அந்த கரோட்டிட் ஆர்டரி மூலமாக பிரிஞ்சு போயிட்டு middle cerebral artery, anterior cerebral artery அப்படின்னு பிரிஞ்சிருது. பின்னாடி சிறுமூளைக்கு மேலே உள்ள நம்மளுடைய செரிபிரத்துக்கு வந்து போஸ்டீரியர் செரிப்ரல் ஆர்டரி. இப்போ அது வந்து ஒரு 20%. இது மாதிரி நம்மளுடைய உடம்புல வந்து பிரெயினில் எந்த மாதிரி அனாட்டமிக்கலாக பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையை பொறுத்து தான் stroke ஃபங்க்ஷனும் இருக்கும், stroke ப்ராப்ளமும் இருக்கும். இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம பிரெயினில் உள்ள கம்ப்ளைண்ட்டும் கிளியர் ஆகணும். அதே மாதிரி அஃபெக்ட் ஆன லிம்பை நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் பிரெயினில் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். நான் அதை தான் நம்ம நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. நியூரோ பிளாஸ்டிசிட்டினா தமிழில் கல்லொன்று தடை செய்த போதும் புல்லொன்று புதுவேர்கள் போடும்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். அதான் நம்ம பிரெயினில் வந்து நம்ம பாதிப்பானதுனால பிரெயின் வந்து நியூரான்ஸ் வந்து முன்னாடி பின்னாடி போயிட்டு வர முடியலை. நம்ம செயல்பாடை வந்து மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே கொண்டுக்கிட்டு வர முடியலை. அப்போ அந்த பிரெயின் செல் பாதிப்புனால தடைப்படுது. இப்போ அந்த தடையை நீங்கணும். எப்படி அப்படின்னா நம்ம தொடர்ந்து பயிற்சி கொடுக்க கொடுக்க மாறும். இந்த பயிற்சி செய்யணும்னா என்ன பண்ணணும்? அந்த மசில்ஸை நார்மலாக மாற்றணும், ஸ்பாஸ்டிசிட்டியை குறைக்கணும், பிளாசிடு கம்ப்ளைண்ட்டை டைட் பண்ணணும், டைட் பண்ணி நார்மல் பண்ணணும். அப்போ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்பாஸ்டிசிட்டிலாம் குறையணும்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா மசில்ஸை வந்து லூஸ் பண்ணணும். அப்போ ஜாயின்ஸை வந்து பொசிஷன் பண்ணணும், வெயிட்டை குறைக்கணும், பெயினை குறைக்கணும் பக்கவாதத்துக்கு. அப்போ இதையெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னா பேஷண்ட் வந்து ஈஸியாக மூவ் பண்ணுவாங்க. எனக்கிட்ட வர பேஷண்ட் பாருங்கள், நிறைய பேர் ஏதோ வெயிட்டை ஒரு 300 கிலோ கலட்டி வச்ச மாதிரி இருக்குது, ஒரு 100 கிலோ வெயிட்டை இறக்கி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு தான் எனக்கிட்ட வர்றவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது? வெயிட்டுனால வலி, லிம்பு அவங்களால தூக்க முடியலை, அசைக்க முடியல. அப்போ இதையெல்லாம் இந்த ஸ்பெஷல் பிசியோதெரபி மெத்தட், அட்வான்ஸ் மெத்தடில் வந்து சரி பண்ணி அவங்கள நார்மல் பண்ணுறதுனால நிறைய patients வந்து சரியாகி போகிறாங்க. அப்போ இது மாதிரி கம்ப்ளைண்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்போது இதை எங்ககிட்ட வந்து பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா ஒரு அதிசயம் நடக்குது, அவ்வளோதான். சில பேர் கேட்குறாங்க, சார் வந்தோன்னே அப்படியே ஃபுல்லாக சரியாயிருமா அப்படின்றாங்க. உங்களால் இயலாமல் இருக்கிறீங்க, முடியலை, செய்ய முடியலை, பயன்படுத்த முடியலை. அதை பயன்படுத்துகிற மாதிரி நாங்கள் மாற்றி தரோம். நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் சரியாகிறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு சரியாகிறீங்க, அவ்வளோதான். அப்போ இது மாதிரி வந்து நாங்கள் வந்து ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கல. நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வாங்க, நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்களாக எக்ஸசைஸ் பண்ணலாம். முடிஞ்சா நீங்களே பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் எதுவுமே பண்ண முடியலைன்னா என்ன பண்ணலாம், ஒரு பிசியோதெரபிஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் உங்களை கொஞ்சம் மாற்றிடுவார். ஆனால் நார்மலாக செய்கிறதுக்கும் இது மாதிரி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு செய்யும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் ரெக்கவரி ஆகி நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும்.
அப்போ நீங்கள் திங்க் பண்ணணும். இந்த ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வரும், ஈஸியாக சரியாயிடலாம். உடம்புல வெயிட்டு, வலி, அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், மூட்டில் வலி இருக்கலாம், குதிகாலில் வலி இருக்கலாம், பிடிப்பு இருக்கலாம், எலும்பு மாறி இருக்கலாம், கையில் டைட் இருக்கலாம், முழங்கை ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கலாம், கழுத்து ஸ்ட்ரெயினாக இருக்கலாம். அப்போது இதெல்லாம் இருக்கிறதுனால கீழேருந்து மேலே வந்து சர்க்குலேஷன் பாதிக்கும். அப்போ பிரெயினுக்கு தேவையான சர்க்குலேஷன் கிடைக்காது, உடம்புக்கு தேவையான அஃபெக்ட் ஆன பகுதியில் சர்க்குலேஷன் கிடைக்காது, ஏன்னா அசைக்காமலே வச்சுருக்கோம். அப்போ இதெல்லாம் மாற்றி நார்மல் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வரும். வாங்க, சரி பண்ணி தரேன் உங்களுக்காக. பிசியோதெரபி மருத்துவர் Dr.M.Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.